சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணியில் அதிமுகவினருக்கு புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகளை முன்னாள் அமைச்சர் பிவி ரமணா, முன்னாள் எம்பி கோ அரி வழங்கினர். இனி விரிவான செய்தி. திருத்தணி நகரத்தில் அதிமுக நகர செயலாளர் சவுந்தரராஜன் தலைமையில் நகர அதிமுகவினருக்கு புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருத்தணியில் உள்ள காந்தி ரோடு, முருகப்பா நகர், பெரிய தெரு, ஜோதி நகர், மேட்டுத்தெரு, எம்ஜிஆர் நகர், பெரியார் நகர், சித்தூர் சாலை ஆகிய பகுதிகளில் அதிமுக சார்பில் நடைபெற்ற புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளருமான பிவி ரமணா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் அதிமுக அமைப்பு செயலாளருமான கோ அரி கலந்து கொண்டு அதிமுகவினருக்கு புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கி சிறப்புரை ஆற்றினர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட ஆவின் தலைவர் கவிச்சந்திரன், முன்னாள் திருத்தணி நகர தலைவர் குப்புசாமி, முன்னாள் மேல் திருத்தணி மார்க்கெட்டிங் சொசைட்டி தலைவர் புஷ்பராஜ், நகர பொருளாளர் சுந்தரபாண்டி, முன்னாள் மாவட்ட மாணவரணி பொருளாளர் வழக்கறிஞர் தியாகராஜன், நகர இளைஞரணி செயலாளர் கேபிள் சுரேஷ், முன்னாள் கவுன்சிலர்கள் ரமேஷ், ராஜேந்திரன், ஓஎல் ரமேஷ் பாபு, வட்ட செயலாளர்கள் தாமு, ராமசாமி சக்திவேல், திருமால் உட்பட அதிமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.